எல்லாருக்கும் வணக்கங்க. Hi hello welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐடிகே வாலண்டியர்ஸ் வந்து நிறைய கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகள் என்னென்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய டிஸ்கஷன் தான் வந்து இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ உங்களுடைய தாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வாலண்டியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து I T K three point O start பண்ணியிருக்கீங்க, ஓகே வெல், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒன்லேயும் எங்களுக்கு ஆயிரரூபா தான் கொடுத்தீங்க, டூலேயும் ஆயிரரூபா தான் கொடுத்தீங்க, இப்போ த்ரீலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா தான் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து தகவலை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கருத்தையும் வந்து முன் வச்சுருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓகேங்க, எங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஓ கூட இல்லை, ஓகே, நாங்கள் வந்து வாலண்டியர்ஸாக வந்து ஆயிரம் ரூபாய்க்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஸோ அதுக்காக வச்சு எங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஒரு அதிகமான சம்பளம் இல்லாமல் ஒரு குறைவான சம்பளத்துக்கு ஒரு ஒரு பணியில் வந்து எங்களை ஸ்கூலில் சேர்க்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த இது இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. நீங்கள் என்ன மாதிரி தாட்ஸ் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண் கண்டிப்பாக நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான கேம்ப் வந்து நம்ம வாலண்டியர்ஸ் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஒர்க் வந்து எங்களுக்கு ஹெவியாக இருக்குது. ஆனால் வந்து ஃபெசிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு குறைந்த அளவு தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து குறைந்த அளவிலான ஒரு ஒர்க்கையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி தரணும். அதாவது எங்களுக்கு வந்து பணிச்சுமை வந்து அதிகமாக இருக்குது, டீ குடிக்க கூட டைம் இல்லை, சாப்பிட கூட எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போன முறை முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தீங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்காம எங்களுக்கு இந்த முறை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்க அப்படின்ற தகவலையும் வந்து நம்ம வாலண்டியர்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷ விஷயமாக தான் இருக்குது. ஸோ இதோடைய கருத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லை ஒரு ஹாப்பி நியூஸ் ஏதாச்சும் இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஐடிகே சர்டிஃபிகேட் வந்து நிறைய பேரால் டவுன்லோட் பண்ண முடியல. ஏன்னா மொபைல் நம்பர் மிஸ் பண்ணிட்டாங்க, வேறு எதுனா எரர் ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளத்தால் வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே சர்டிஃபிகேட் வந்து எங்களால் டவுன்லோட் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் ஐடிகேல ஒர்க் பண்ணது எங்களுக்கு வந்து வாய்ப்பு த்ரீ பாயிண்ட் ஓவில் டூ பாயிண்ட் ஓவில் கிடைக்கலனாலும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, எங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் கூட டவுன்லோட் பண்ணதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்களா அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஐடிகே சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிட்டீங்களான்னு சொல்ல அதையும் மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க.
நீ.
Thank you thank you for வாட்சிங்.